Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளாகவும் அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கிற மாதிரி ஒரு snacks recipe தான் பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதுல வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை வந்து இதுல போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தக்கன நீங்க பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து 4 மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். ஒரு கப் வந்து துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். தேங்காய் போட்ட பிறகு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நான் மொத்தமாகவே உப்பு இப்பவுமே சேர்த்துக்க போறேன். இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ்ல வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதுல வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். தண்ணி வந்து லைட்டா சூடானா போதும். சூடான பிறகு இதுல வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருந்த மசாலா வந்து இதில் போட்டுக்கலாம். மசாலா போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட போட்டுடலாம். ஸ்டவ்வை வந்து சிம்ல வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிருக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம நான்ஸ்டிக் கடாயிலே பண்ணிக்கலாம். அப்பதான் ஈஸியா இருக்கும். இல்லைன்னா வந்து அடிப்பக்கம் வந்து பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமா மல்லி இலை சேர்த்துக்கலாம். இதுல மல்லி இலை சேர்த்துட்டு இதை கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சமா ஆயில் சேர்த்துக்கலாம். இதுல மாவு வந்து காயாம இருக்கும். அதுக்கு வேண்டி ஆயில் சேர்த்துட்டு நம்ம வந்து எல்லா இடமும் இப்படி வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். மாவு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இருக்கும்.
எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவுல இருந்து கொஞ்சமா எடுத்துக்கலாம். நான் வந்து கையில எண்ணெய் தடவிட்டு எடுத்திருக்கேன். அப்பதான் நமக்கு வந்து ஒட்டாம வரும். எடுத்துட்டு இந்த கையில வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணி கொடுக்கலாம். நல்லா இப்படி நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்ல ப்ரெஸ் பண்ணிட்டு சென்டர்ல ஒரு ஹோல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ண பிறகு நம்ம வந்து இதை ஆயிலில் போட்டுடலாம். நம்ம இன்னொரு பக்கம் வந்து திருப்பி போட்டுடலாம். இது வந்து நமக்கு கலர் சேஞ்ச் ஆகாண்டா, இந்த ஒயிட் கலர்லேயே தான் இருக்கணும். வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து எடுத்துடலாம். நம்மளோட snacks வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம டீ போட்டு முடிக்கிற டைம்ல வந்து குயிக்கா செஞ்சிடலாம். அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப கிறிஸ்பியா இருக்கும். தேங்காவோட ஃபிளேவரும் ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு வந்து நம்ம நல்ல கிறிஸ்பியான ஒரு evening snacks recipe தான் பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதுல வந்து 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதுல போட்டுக்கலாம். இது கூடவே 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். கோதுமை மாவும் அரிசி மாவும் ஒரே அளவு எடுத்துக்கோங்க. அப்பதான் வந்து அளவு கரெக்டா இருக்கும். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இதுல போட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட ஊத்திடலாம். ஊத்திட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டா ரெண்டாவது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரு வாட்டி. இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம வந்து உளுந்த வடைக்கு மாவு அரைப்போம்ல, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர்றது வரைக்கும் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வந்து தண்ணி வந்து அதிகமாயிடும். இப்போ தண்ணி சேர்த்து நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மாவு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும், ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ண கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலையும் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நமக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயில வந்து எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. பொரிக்கிறதுக்கு எந்த அளவு எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி வச்சிருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு கையில வந்து நம்ம கொஞ்சமா தண்ணி தொட்டுக்கலாம். தண்ணி தொட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவுல இருந்து கொஞ்சமா எடுத்துக்கலாம். கையில வந்து தண்ணி தொட்டுட்டு எடுங்க, அப்பதான் நமக்கு கையில ஒட்டாம வரும் மாவு. மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி சென்டர்ல ஒரு ஹோல் போட்டுட்டு நம்ம வந்து உளுந்த வடையெல்லாம் போடுவோம்ல, அதே மாதிரியே ரெடி பண்ணி போட்டுக்கலாம். இதுல ஒவ்வொரு வாட்டியும் போடும்போது கையில தண்ணி தொட்டுட்டு எடுங்க, அப்பதான் வந்து நமக்கு மாவு ஒட்டாம வரும் கையில. ரொம்ப நேரம் உளுந்து ஊற வச்சு அரைக்கணும் அப்படிங்கிற தேவையில்லை. உளுந்த வடை சாப்பிடணும் அப்படி தோணும் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதே மாதிரி நம்ம அரிசி மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப கிறிஸ்பியாவும் இருக்கும். இப்போ ஒரு சைடு வந்து நல்லா வெந்து வரட்டும். இன்னொரு பக்கம் வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து நல்லா பிரவுன் கலரா வரணும், அது வரைக்கும் நம்ம ஆயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடான பிறகு இந்த மாதிரி போடுங்க, அப்பதான் சீக்கிரமா வடை வந்து மேலே எலும்பி வரும், இல்லைன்னா கீழ் பக்கம் வந்து ஒட்டிக்கும். அதே மாதிரி நம்ம பேக்கிங் சோடா சேர்க்கறதுனால நல்லா வந்து சாஃப்டாவும் இருக்கும். நம்மளோட வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லா பக்கம் பாத்தீங்கன்னா நல்லா வந்து சிவந்து வந்துடுச்சு. நம்ம எடுத்துடலாம் இப்போ ஆயில இருந்து. உளுந்தே இல்லாம எப்படி இன்ஸ்டன்டா ஒரு உளுந்து வடை செய்யலாம் அப்படிங்கறத பார்த்தோம். இதை வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.